அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினார்களோடும் திருவினார்களோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்மளாம் பல பேர் பார்த்தீங்கன்னா நல்லா வேலை பார்ப்போம், பணம் காசு வரும். ஆனால் வர்ற பணம் ஃபுல்லாக செலவாகி போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ நமக்கு வந்து ஒரு சேமிப்பு, ஒரு மிச்சம் அப்படிங்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். ஆனால் கொஞ்சம் மிச்சப்படி இல்லாமல் வீட்டில் இருக்க பணங்கள் வந்து போய்கிட்டே இருக்கும். அப்புறம் நம்ம மனசில் என்ன நினைக்கும் தோணும் அப்படின்னோம்னா, இவ்வளோ சம்பாத்தியம் பண்ணுறோம், வீட்டில் ஒரு சேமிப்பு, லிக்விட் கேஷ், அதாவது தயாராக இருக்கின்ற பணம், பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிறது கிடையாது, யார்ட்டையும் கொடுத்து வச்சிருக்க பணம் கிடையாது, நம்ம வீட்டில் இருக்கிற லிக்விட் கேஷ். எங்கள் வீட்டில் இவ்வளோ ரூபா இருக்குது, இம்மிடியட்டாக என்னால் ரூபா கேஷ் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? அப்படி உள்ள கேஷ் வரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பொதுவாக நம்ம பௌர்ணமி வருது பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தசமி திதி போயிட்டுருக்கு, பத்தாவது தேதி. இன்னொரு ஐந்து நாள் கழிச்சனையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பௌர்ணமி வந்துடும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பணம் பணம் சம்பந்தமான பொருளாதார சேமிப்பு லிக்விட் கேஷாக நம்மகிட்ட வீட்டில் இருக்கணும், ஒரு சிறு சேமிப்பாக எமர்ஜென்சிக்கு பயன்படும்படியாக. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பௌர்ணமியை தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த பௌர்ணமியில் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு வெள்ளை கலர் துணி எடுத்து அதை வந்து மஞ்சளில் தோய்த்து, அதாவது வெள்ளை கலர் துணியை வந்து மஞ்சள் ஈரம் படிந்த மஞ்சளில் முக்கி நனைச்சி காய வச்சுக்கணும். அப்புறம் வெள்ளையாக இருக்கிற துணி மஞ்சள் ஆகிடுது. இல்லை சார் எனக்கு அது சரிப்பட்டு வராதுன்னா ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க, உங்களுடைய பிரியம். சரிங்களா? பெஸ்ட்டு என்ன அப்படின்னா ஒரு வெள்ளை கலர் துணி, அதை வந்து நம்ம மஞ்சளில் தண்ணி ஊற்றி கலைச்சி துணியை நல்லா முக்கி ஃபுல்லாக மஞ்சள் ஆக்கிறோம். வெள்ளையாக இருக்கிறத மஞ்சள் ஆக்கிறோம். ஒன்று ஒன்று ஒவ்வொரு கிரகங்கள் அப்படி எடுத்துக்கோங்க. சரிங்களா? அது வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் பௌர்ணமி அன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்டு பச்சை கற்பூரம், சரிங்களா, அவங்களால எவ்வளோ வாங்க முடியுமோ அவ்வளவு. மருதாணி பூ, இப்போ பார்த்தீங்கன்னா மருதாணி சீசனு, குளிர்காலம், மருதாணி நிறையா பூத்து குலுங்கும். சரிங்களா? மருதாணி பூ, மருதாணி பூ, பச்சை கற்பூரம், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்டி வேர். சரிங்களா? அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் ஏலக்காய், ஒரு ரூபா காசு, இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் கலர் துணியில் வந்து நம்ம உள்ளே வச்சு பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வீட்டில் எங்கே பணத்தை வச்சுருப்போமோ அந்த இடத்துல, நான் எங்கள் வீட்டு பீரோவில் வைப்பேங்க வைங்க, நான் எங்கள் வீட்டு சமையல் கட்டில் தான் வைப்பேங்க வைங்க, உங்களுக்கு எங்கே பணம் வச்சு வரவு செலவு எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துல அந்த மூட்டையும் வாங்க. எப்படி ஒரு மஞ்சள் துணியில், மஞ்சள் துவைக்கப்பட்ட துணியில் வெட்டி வேறு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஒரு ரூபா காசு, மருதாணி பூ, முக்கியமானது வந்து மருதாணி பூ. சரிங்களா? சிறுசாக இருக்கும். அதை எடுத்து ஒன்றா வச்சு ஒரு மூட்டை மாதிரி கட்டி நீங்கள் பணம் புழங்குற இடத்துல வச்சுருங்க. பணம் உங்களுடைய தேவைக்கு வந்து தேவைக்கு சமமான செலவுகள் செலவழித்து முடித்ததுக்கப்புறம் மீத பணமாக லிக்விட் கேஷாக அந்த இதில் இருக்கும். அப்படியே இயற்கையாகவே சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போனா இந்த மாதம் பௌர்ணமிக்குமா வச்சுக்கோங்க, அடுத்த மாதம் பௌர்ணமிக்கு இதே மாதிரி வைக்கணுமா? வச்சுக்கோங்க, நல்ல விஷயம்தான். மாதம் மாதம் நீங்கள் வந்து இப்படி சேர்த்து சேர்த்து வைங்க. அதில் இருக்க ஒரு ரூபா காசை என்ன செய்யணும் அப்படின்னோம்னா, குலதெய்வம் கோயிலுக்கு அப்போ நம்ம உண்டியலில் இருந்து சேமிப்போம்ல, சிறு சேமிப்பு, அப்போ வீட்டில் ஏதாவது காணிக்கை உண்டியல்னு சொல்லி சேர்த்து வச்சுட்டு இருப்போம்ல, அதில் போட்டு வச்சுக்கோங்க. இல்லை இந்த ஒரு ரூபா காண சேர்த்து வச்சு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறப்ப உண்டியலில் போட்டுருங்க. சரிங்களா? மருதாணி பூ வந்து முக்கியமானது. ஏன்னா மற்ற அனைத்து பொருளும் இலகுவாக கிடைக்கும். மருதாணி பூ மட்டும்தான் நமக்கு வந்து முக்கியமாக தேவைப்படும். சரிங்களா? அப்போனா மருதாணி பூ எப்போ கிடைக்குதோ அந்த நேரத்தில் ஃபுல்லாக அதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய வாழ்வில் வந்து அன்றாடைய செலவினங்கள் செலவு செய்தது போக மீதமாக நம்மளுக்கு கையில் பணம் வீட்டில் இருக்கும். சரிங்களா? இது வந்து எனக்கு கஷ்டப்படும் பொழுது எனக்கு உங்களை மாதிரி தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, அதை நான் பயன்படுத்தினேன். நான் இன்னொரு ரெண்டு தெரிஞ்சவங்களுக்கு சொன்னேன், அவங்களும் அதை பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் கேஷ்ங்கிற மாதிரி வர ஆரம்பிச்சது. இத்தனைக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் வந்து பென்ஷன் வாங்குறவங்க அவங்க அவங்களும் பார்த்தீங்கன்னா அனைத்து பணமும் செலவாகி செலவுக்கே கஷ்டப்படுதுன்னாங்க. இதை வந்து ஒரு செயல் செஞ்சதுக்கப்புறம் இவங்க இதுக்கு முன்னாடி கொடுத்து வச்சுருந்த பழைய பணங்கள் அது தன்னால் திரும்பி வருது, தேவைக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குது, பணத்தட்டுப்பாடு இல்லை அப்படிங்கிறத வந்து நிறையா பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதன் காரணமாக நம்ம வந்து இதை வந்து பொது வழியில் வெளியிடுறோம். என்ன காரணம்னா, ஏஎல்பி படிக்கிறவங்கள ஒரு சிலர் என்னைய மாதிரி மீடியமாக இருக்கவங்க இருப்பாங்க. பணக்காரங்களுக்கு தேவையில்லைங்க, ஒரு மீடியமாக இருக்கிறவங்க அன்றாட செலவு போக மிச்சம் இருக்காதான்னு நினைப்பாங்கல்ல, அவங்களுக்காக நான் பதிவு இது. சரிங்களா? முயற்சி பண்ணி பாருங்கள், பணம் கொஞ்சம் கொஞ்சமாக சேரும், ஆனால் சேரும். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.